வைக்கம் விஜயலட்சுமி அவர்கள் பாடியிருக்காங்க. அது உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்?
அந்த ஸ்பெஷல் உருவாக்குனது காரணமே வந்து எங்க மியூசிக் டைரக்டர் தான். ஏன்னா நான் சாங் வந்து நார்மலா பண்ணலாம், ஒரு மாண்டேஜை வந்து இது பண்ணி நார்மலா மியூசிக், அதாவது இருக்கிற மியூசிக் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் இருந்தது. ஓன் சாங்கா பண்ணலாம், அதை வைக்கம் மாமாவா வச்சு பாடலாம் அப்படின்னு சொன்னது வந்து எங்க மியூசிக் டைரக்டர் பாலு தான், அவர் தான்.
ம்.
So thank you.
okay. எப்படி ப்ரோ அவங்கள வச்சு பாட வைக்கலாம்னு எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
ஸோ பேசிக்கலி வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க வாய்ஸ். பேசிக்கலாகவே பிடிக்கும் எனக்கு வைக்கம் விஜயலட்சுமினா ரொம்ப பிடிக்கும். ஸோ when she said அவங்களுக்கு வந்து கண்கள் நீ மாதிரி ஒரு பாட்டு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு, எங்களுக்கு அந்த வாய்ஸ் ஓட கனெக்ட் பண்ணும்போது அஹ், வைக்கம் மாமாவோட வாய்ஸ் ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகும். பட் இந்த பாட்டுக்கு எந்த சிங்கரை கம் கம்பேர் பண்ணாலும் அஹ், அவங்களோட வாய்ஸ் அவங்க தான் பாடணுங்கிறது என்னோட விஷ் பேசிக்கலி. ஏன்னா ஆஹ், மொத்த ஆல்பம்மே ரொம்ப யதார்த்தமான ஒரு ஆல்பம் இது ஆக்சுவலி. ஸோ அந்த யதார்த்தமான ஆல்பத்துல அவங்க வந்து பாடுறது நார்மலாவே ரொம்ப யதார்த்தமா கேஷுவலாக தான் பாடுவாங்க. ஸோ அவங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க மாட்டாங்க பாட்டில். அவங்க ரொம்ப வந்து அஹ், எல்லாமே மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பாடுவாங்க பாட்டை. இப்போ நீங்கள் ரெண்டு நாள் முன்னாடி கொடுத்துட்டீங்கன்னா வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி மினிட்ஸ்ல மொத்த பாட்டையும் அப்படியே ஃப்ளோவில் பாடிட்டு போயிட்டே இருவாங்க. அந்த மாதிரி தான் அவங்களோட கேரக்டர். ஸோ அண்ட் ரொம்ப பிச் பர்ஃபெக்டாக ரொம்ப ரொம்ப கேஷுவலாக இருக்கும் அவங்களோட பாடுறது. ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கும்.